1969ஆம் ஆண்டு நிலவில் மனிதன் முதன் முதலில் காலடி எடுத்து வைத்த தினத்தை நினைவு கூறும் வகையில் ஜூலை 20ஆம் தேதி தேசிய நிலவு தினமாக கொண்டாடப்படுகிறது. பள்ளங்கள் நிறைந்த மேற்பரப்பு இறங்கிய முதல் மனிதர் நீல் ஆம்ஸ்ட்ராங் ஆவார். நிலவில் இறங்கியவுடன் ஒரு வார்த்தைகளை கூறினார். ஒவ்வொரு மனிதனுக்கும் வரையறுக்கப்பட்ட இதய துடிப்புகள் இருப்பதாக நான் நம்புகிறேன். மர்மம் வியப்பை உருவாக்குகிறது மற்றும் வியப்பே மனிதனின் புரிந்து கொள்ளும் விருப்பத்தின் அடிப்படையாகும் என்று கூறிவிட்டு, இது மனிதனுக்கு ஒரு சிறிய படி, மனித குலத்திற்கு ஒரு மாபெரும் பாய்ச்சல் என்று கூறினார். மனிதனாக பிறந்து எதையாவது ஒன்றை சாதிக்க வேண்டும். நீல் ஆம்ஸ்ட்ராங் முதலில் நிலவில் காலடி எடுத்து வைத்து சாதனை படைத்தவரானார். அதேபோல் நாமும் நம் முயற்சிகளில் நீல் ஆம்ஸ்ட்ராங்கை போல் எதற்கும் துணிந்து இறங்கினால் வெற்றி நம் பக்கமே.